Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். ஒரு மகா சிவராத்திரி சிறப்புலங்க வரக்கூடிய இந்த மார்ச் எட்டாம் தேதி, அதாவது நாளை நாள் வெள்ளிக்கிழமை மாசியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள் மகா சிவராத்திரியானது வருது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மகா சிவராத்திரியில் சிவ வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தையும், சிவராத்திரியில் அதிர்ஷ்டம் பெருக நினைத்தது நிறைவேற சிவராத்திரி என்று எந்த மாதிரியான பொருட்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சிவராத்திரியுடைய ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய சிவராத்திரியை இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க சிவராத்திரியை பற்றிய முழு சிறப்புகளையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சிவபெருமான வழிபடுவதற்கும் அவரது அருளை முழுமையாக பெறுவதற்கும் ஏற்ற ஒரு சிறந்த நாள்னா அது நாளை நாள் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி திருநாள் மட்டும்தான். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முறைகள் படி இந்த மகா சிவராத்திரி நாளில் முழுக்க முழுக்க சிவனுடைய பேரை சொல்லி விரதம் இருந்து சிவனை மனதார நினைத்து வழிபட்டால் சிவபெருமானுடைய அருளை முழுவதுமாக பெற முடியும் என்பது நியதி. ஸோ பக்தர்கள் இந்த நாளில் பயபக்தியோடு விரதம் கடைபிடிக்கணும் என்று சொல்லப்படுகிறது. சிவராத்திரி அன்று விரதம் இருந்து வழிபடுபவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் நிகழும் என்பது நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் நீங்கள் இந்த சிவராத்திரியில் விரதம் இருக்கிறதுக்கு பாருங்கள். மகா சிவராத்திரியான நாளை நாள் சிவனுக்கு விருப்பமான பொருட்களை நிறைய படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவராத்திரி என்று நாம் செய்யப்படக்கூடிய எந்த ஒரு பூஜை அபிஷேகமாக இருந்தாலும் அதற்கு சாதாரண நாட்களில் அபிஷேகம் செய்கிறத காட்டிலும் பல மடங்கு பலன் வந்து சிவராத்திரியில் செய்கிறதுனால கிடைக்கும். சிவராத்திரி அன்று சிவனுக்கு படைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான பலன்களை வந்து தரும். மகா சிவராத்திரியான நாளை நாள் சிவனுக்கு முப்பத்தி ரெண்டு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் எந்த பொருள் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிந்து கொள்ளுங்க. அதில் உங்களுக்கு என்ன பலன் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பலன்களுக்கேற்ப மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. முதல்ல மகா சிவராத்திரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஒரு தொகுப்பை வந்து சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி நாளில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படும். இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி நாளைய வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரியின் திருநாள் வருகிறது. சிவனை வழிபடுவதற்குரிய மற்றொரு முக்கிய நாளான பிரதோஷமும் இந்த நாளில் கூடி வருகிறது. இது ரெண்டுமே கூடி வரக்கூடிய இது வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுது.
வெள்ளிக்கிழமையில இந்த டைம் வரக்கூடிய இந்த சுக்கிரவார பிரதோஷம் மிகவும் விசேஷமானது. அதை விட மகா சிவராத்திரி வர்றதுனால அதுவும் ரொம்ப விசேஷமானது. மகா சிவராத்திரி நாள் என்பது சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக கருதப்படுகிறது. இதனால் மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதுமே கண் விழித்து ஒவ்வொரு நான்கு மணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பூஜை என்ற முறையில் நான்கு ஜாம பூஜைகள் நடத்தப்படும். அதில் தான் நாம் கலந்து சிவபெருமானுடைய அருளை வந்து பெறணும். மகா சிவராத்திரி அன்னையுடைய விரத மகிமையை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த நாளில் விரதம் இருக்கிறதுடைய மகிமை ஷேர் பண்ணுறேன். மகா சிவராத்திரி நாளில் விடிய விடிய கண் விழித்து விரதம் இருந்து முழு பக்தியோடு சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு சிவனுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதோடு நீங்கள் என்ன விருப்பங்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஒரு நம்பிக்கை. மேலும் பொருளாதார பிரச்சனைகளை சிக்கி தவிப்பவர்கள், வேலை மற்றும் தொழிலில் பலவிதமான கஷ்டங்கள் மற்றும் நெருக்கடிகளை சந்திப்பவர்கள், இவங்க எல்லாமே நாளை இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நான்கு ஜாம பூஜைகளில் கலந்து வழிபட்டால் உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலும் மகா சிவராத்திரியான நாளை நாள் என்ன பொருள் கொண்டு என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை வாங்க இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி செல்வம் வளம் பெருகுவதற்கு என்ன பண்ணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. செல்வ வளம் பெருக வேண்டும், பொருளாதார சஸ்திரத்தன்மை ஏற்பட வருமானம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்கிறவங்க மகா சிவராத்திரி என்று சிவலிங்கத்திற்கு ருத்ர அபிஷேகத்தோடு தயிர் மற்றும் கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்யணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. செல்வ வளம் பெருகணும், பொருளாதாரம் உங்களுடைய ஜாதகல சஸ்திரத்தன்மை வலுவாக ஏற்பட உங்களுக்கு என்ன அபிஷேகம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, மகா சிவராத்திரி அன்றைக்கு சிவலிங்கத்திற்கு ருத்ர அபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடிய தயிர் மற்றும் கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு செய்யணும். அதே போல் சிவலிங்கத்திற்கு தேன் மற்றும் நெய்யாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஸோ தேனும் நெய்யும் அபிஷேகம் செய்தீங்கன்னா பணம் கொடுத்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும், பணம் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ பணம் வந்து கொண்டே இருக்கிறதுக்கு தேன் நெய்யாலையும் அபிஷேகம் செய்யலாம். செல்வ வளம் பெருகி பொருளாதார சஸ்திரத்தன்மை ஏற்பட மகா சிவராத்திரி அன்னைக்கு தயிர் மற்றும் கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இப்போ நான்கு பொருட்களை சொல்லியிருக்கேன். இந்த நான்கு பொருட்களில் உங்களுக்கு எந்த பொருட்கள் வந்து வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பொருட்களை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் கொடுத்து அந்த பலனை வந்து நீங்கள் பெறுங்க.
நீங்கள் கடனாக கொடுத்த பணம் திரும்பி வராமல், உங்களுக்கு வரவேண்டிய பணம் வராமல் தடைப்பட்டு கிடைக்கிறது என்றால் நீங்கள் மகா சிவராத்திரி என்று சிவனின் வாகனமாக இருக்கக்கூடிய நந்திக்கு அருகம்புல்ல வந்து சாத்தி வழிபாடு செய்யுங்க. அப்படி சாத்தி வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதிரி பணப்பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பணப்பிரச்சனை தீரும். அதே போல் இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு பசுமாட்டிற்கு புல், அகத்திக்கீரை போன்ற பசு தீவனங்களை சாப்பிட கொடுங்க. இதனால் சிவனுடைய அருளால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து மளமளவென வந்து சேரும். பணம் மளமளவென வந்து சேருவதற்கு இதுவும் வந்து நீங்கள் அன்றைய நாள் பரிகாரமாக செய்யலாம். அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை இருக்குது, ப்ரொமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, தொழிலை செய்ய முடியாமல் கடுமையான போராட்டம், போதிய வருமானம் இல்லை, இந்த மாதிரி முன்னேற்றம் இல்லை என்பவர்கள் மகா சிவராத்திரியான நாளை நாள் சிவலிங்கத்திற்கு தண்ணீரில் தேன் கலந்து அபிஷேகம் செய்யுங்க. வெறும் தேன் கிடையாது, தண்ணீரில் தேன் கலந்து அபிஷேகம் செய்யுங்க. அதோடு சிவலிங்கத்திற்கு மாதுளை மலர் கொண்டு பூஜை செய்யுங்க. இப்படி நாளைய சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இதை செய்கிறதுனால சிவனுடைய அருளால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மெயினாக உங்களுக்கு தொழில் வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்கள்ல இருந்து விடுபட்டு முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அபிஷேகம் வந்து செய்யுங்க. அதே போல் நாளைய மகா சிவராத்திரி நாளில் சிவனுடைய அருளை வேண்டி நாம் இந்த பரிகாரங்கள்லாம் வந்து அபிஷேகங்கள்லாம் செய்து பெற வேண்டும். சிவனுடைய மனதை குளிர வைப்பதற்கு அல்லது மகிழ்விப்பதற்கான செயல்களையே வந்து நாம் இந்த மாதிரி செய்ய வேண்டும். மேலும் சிவபெருமானுக்கு ரொம்ப விருப்பமான வில்வம், சந்தனம் போன்றவற்றை அவருக்கு படைத்து இந்த நாள் அன்னைக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு சிவலிங்கத்திற்கு பல பழங்களெல்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி அந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே நாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அபிஷேகம் செய்ய வேண்டும். அதே போல் வெள்ளி பானை அல்லது செம்பில் வந்து தண்ணீர் நிரப்பி வைத்து சிவனுக்கு அன்றைய நாள் நாம் அபிஷேகம் செய்யலாம். இப்படி செய்கிறதுனால நம்மளுடைய ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு அதில் தண்ணீர் வைத்து அபிஷேகம் செய்ய சொல்லுங்க கோவிலில். அதே போல் வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகள் சந்தித்திருப்பீங்க. அதனால் மிகுந்த மனவேதனை குழப்பமும் அடைவீங்க. அதிலிருந்து விடுபட முடியாமல் தவித்து வருவங்கள் என்றீங்கன்னா மகா சிவராத்திரியான நாளை நாள் விலங்குகளுக்கு உணவளிங்க. இதனால் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதனால் உங்களுடைய பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். நீங்கள் வாழ்வில் சந்தித்திருக்கக்கூடிய சவால்களும் குறைய துவங்கும். அதனால் இந்த மாதிரி சில பரிகாரங்கள் வந்து மகா சிவராத்திரியில் செய்யுங்க.
அதே போல் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலைகள் சரியில்லை, இதனால் பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி உள்ளாக்கிறீர்கள் என்றால் மகா சிவராத்திரி நாளில் ஓம் நமோ சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி பால் மற்றும் அரிசி மாவால் அபிஷேக சிவபெருமானுக்கு செய்யுங்க. இதனால் கிரகநிலைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெற துவங்கும். அகால மரணம் ஏற்படுவது நீங்கும். ஆயுள்கள் வந்து நீடிக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆக மொத்தம் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் இப்போ நான் சொன்ன அபிஷேகங்களெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கும். ஸோ உங்களுக்கு மெயினாக எந்த பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ப அபிஷேகம் செய்யறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக அபிஷேகம் செய்து சிவபெருமானுடைய அருளை பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீக்கிக் கொள்ளுங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அபிஷேகம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த அபிஷேகங்கள் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். லைவாக இனி நிறைய மகா சிவராத்திரி நடக்கக்கூடிய அதிசயங்கள்லாம் ஷேர் பண்ணப்படும். அந்த மாதிரி அதிசயங்கள் லைவாக நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.